karurல நடந்த ஒரு கோர சம்பவம். இந்த சம்பவத்துல 41 உயிர்களை நம்ம இழந்திருக்கோம். 41 உயிர்கள். நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டுல தொடர்ந்து நம்ம வந்து காணொலிகளை பதிவிட்டு இருந்தோம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக மக்கள் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருந்தோம். கடந்த சனிக்கிழமை karurல நடந்த அந்த கோர சம்பவம், அதற்கு பிறகு எந்த காணொலியும் நம்ம வந்து பேசல, போடல. அதற்கான காரணத்தையும் இந்த பதிவுல நான் சொல்றேன். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் ஏன் இவ்வளவு நாளா இன்னும் யாரும் பேசல அப்படின்ற விஷயத்தையும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய தலைமையிலிருந்து வந்தக்கூடிய முதல் கட்டளை என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, மக்கள் உயிர் பலியா இருக்கு. நீங்க எதுவும், அதாவது பொதுவெளியில பேசுறவங்க, ஊடகத்துல பேசுறவங்க, சமூக ஊடகம் மூலமா பேசுறவங்க எதுவும் இது சம்பந்தமாக கருத்தை இப்போதைக்கு தெரிவிக்க வேண்டாம். நடந்துருச்சு, இரங்கல் தெரிவித்திருக்கோம், அதற்கான விசாரணை சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அதற்கான நடவடிக்கையில தமிழக வெற்றி கழகம் ஈடுபட்டிருக்கு. நீங்க உணர்ச்சி வசப்பட்டு கோவத்துல எதுவும் பேச வேண்டாம், அது தவறாக போய் முடியும், பலருக்கும் தவறான ஒரு உதாரணமா போகும், மற்றவர்கள் செய்கின்ற இந்த அரசியலை நீங்க செய்யாதீங்க அப்படின்றத தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய தலைமையிலிருந்து எல்லா நிர்வாகிகளுக்கும் போயிடுச்சு. ஸோ தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து எந்த ஒரு நிர்வாகியும் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தவங்க பேசாதவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களாக கூட எதுவும் பதிவிட்டிருக்க மாட்டோம். இது வந்து ஏதோ தவறுகளை மறைக்கிறதுக்கோ இல்ல ஒரு சார் வந்து அமைதி காக்குறாங்க, அவங்க பயந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமோ கிடையாது. ஒரு பொறுப்புணர்ந்து ஒரு இளைய சமுதாயத்தை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றத உணர்ந்து நாங்க செயல்பட்டிருக்கோம் நான் நம்புறேன். முக்கியமா தமிழக வெற்றி கழகம் ஏன் இன்னும் யாரும் வெளியே வந்து பேசல, பிரஸ்ஸை சந்திக்கல, ஏன் வந்து எல்லாம் வந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்களா பயந்து ஓடிட்டாங்கன்னு. அதாவது எதை செஞ்சாலும் அதுல இருந்து கொச்சைப்படுத்துற மாதிரி சில விமர்சனங்களை வைக்கிறதுக்குன்னே இங்க வந்து ஆட்கள் வளர்த்து விடப்பட்டிருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. முக்கியமா அவங்க ஏன் பேசல, ஏன் வெளியே வரல அப்படின்றதுக்கு எனக்கு புரிஞ்ச சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மனவேதனையில இருப்போம், ஒரு மிகப்பெரிய ஒரு வலியில இருப்போம், ஒரு மிகப்பெரிய உச்சகட்ட கோபத்துல இருப்போம். ஏன்னா நம்ம வீட்டு விசேஷத்துல இவ்வளவு ஒரு நிகழ்ச்சியில வந்து இவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலையை இந்த மக்களை வந்து உயிர் பலி ஆகுற அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய மனவலியை கொடுத்துருக்கோம். அந்த மனவலியில அந்த கோபத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்க கண்ட்ரோல் இல்லாம சில நேரங்கள்ல வேறு வீரியமாக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி நீங்க பேசிடக்கூடாது. அந்த பேசுற விஷயம் பல தாக்கத்தை இங்க ஏற்படுத்தும். ஏன்னா எல்லாமே இளைஞர்கள் நீங்க சொல்ற ஒரு வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அதை பிடிச்சிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ரொம்ப பொறுமை வேணும். அந்த பொறுமை இப்ப நம்ம கிட்ட இல்ல. அதனால பொறுமைக்காரங்க யாரும் பேசாதீங்க அப்படின்றது தலைமையில இருந்து வந்திருக்கலாம். அதுதான் எனக்கு தோணுது.
இதுவாதான் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தார். வேற ஏதோ ஒரு விஷயத்த கோட் பண்றதுக்கு வந்து அவருடைய மனநிலை, அவருடைய கோபம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தோட அதை கம்பேர் பண்ணி போடக்கூடிய ஒரு விஷயமா நடந்துருச்சு. அது கண்டிப்பா தவிர்த்திருக்க வேண்டியது. இதை தான் அவங்க வந்து பேசாதீங்க, இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்க, அட்ரஸ் பண்ண வேண்டாம், நம்ம சட்ட ரீதியா போகும், இரங்கல் அவங்களுக்கு கண்டிப்பா தெரிவிப்போம், பாதிக்கப்பட்டவங்களோட நம்ம நிற்போம் அப்படின்றத தலைமை சொல்லியிருக்கோம். அதனால எல்லாரும் இதுதான் கட்டுக்கோப்பு அப்படின்றது எல்லோரும் ஒரே நிலையில வாயை திறக்காம இருந்திருக்காங்க அப்படிதான் எனக்கு தோணுது. முக்கியமா நம்ம பேசக்கூடிய சில வார்த்தைகளை போட்டு வாங்கி இந்த மீடியாஸ், இந்த மீடியா நம்பர்கள் அவங்களும் பொறுப்புணர்ந்து செய்யற மாதிரி எனக்கு தெரியல. பல இடங்கள்ல அவங்க பொறுப்பா நடந்துகிட்டாலும் சில இடங்கள்ல அவங்களுமே சில நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு தோணுது. சிலர்கிட்ட இருந்து சில வார்த்தைகளை அவங்க வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி உங்களை போட்டு உங்களுடைய மனநிலையை மாத்தி சமநிலையை குலைச்சு உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தையை வாங்க வைக்கிற அளவுக்கு இங்க மீடியாக்கள் செயல்படுது. அவங்க கேட்கிற கேள்வி, தோரணை, உடல் மொழி, இதுல இருந்து உங்களுடைய சமநிலையை குலைக்கிறதுக்கு எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க. அதனால நீங்க பேசாதீங்க. எதிரில் உட்கார்ந்து கொண்டு பேசுறவர்கள் உணர்ச்சிகரமாக பேசுறேன்னு கத்தி கூப்பாடு போட்டு அப்படியே என்னவோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இழப்புல வந்து வலி இருக்கிற மாதிரி, வேதனை இருக்கிற மாதிரி, உண்மையான வலியும் வேதனையும் நமக்கு தான் இருக்குன்றதை புரிஞ்சிக்காம அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நடிப்பாங்க. இதெல்லாம் சரியாக கையாளுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அது கொஞ்சம் நேரமாகும். அதனால வெயிட் பண்ணுங்க அப்படின்றதான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை தான் வந்து இந்த வீடியோல நான் உங்ககிட்ட கன்வே பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். கண்டிப்பா உண்மையிலேயே அடி மனசுல இருந்து நான் சொல்றேன், அன்னைக்கு நான் karur போகல. ஆனா அந்த காணொளிகள், இறந்த அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஓடின ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது என்னுடைய குழந்தை எனக்கு உடனே ஞாபகம் வந்தது. அடுத்த நொடி என் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது. இன்னைக்கு வந்து மகேஷ் அவர்கள் அழுததை வந்து கிண்டல் பண்றவங்களா இருக்கட்டும், அதை வந்து ட்ரோல் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னதான் நடிக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு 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 மரணம் நடந்திருக்கு, அந்த இடத்துல இருக்கும்பொழுது அவங்க தன்னை தானே வந்து அந்த இடத்துல பொருத்தி பார்த்துக்குவாங்க. உதாரணத்துக்கு நானுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சில சீன்ஸ்ல என் கண்ணிலையும் தண்ணி வரும். அவ்வளோ அந்த ஒரு சீனோட நான் வந்து பொருத்தி பார்த்துக்குவேன். எனக்கு சம்பந்தமான சில விஷயங்களோட அது நிறைய பேருக்கு வந்து நடக்கும். ஸோ அப்படி வந்து கண்ணீர் வந்ததை நம்ம வந்து கொச்சைப்படுத்த விரும்பல. ஆனா அவர் பேசின டைலாக்ஸ் எல்லாம் வந்து விமர்சனம் ஆகுது. அது ஏன் அந்த இடத்துல பேசணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கு. ஸோ அதை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. அது நம்ம போக வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு வந்து ஓவராலா இந்த பிரச்சனையில தவெகவை எதிர்த்து எதிர்மனநிலையில போகும், மக்கள் வந்து எதிர்த்து நிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த எதுவும் நடக்கல. அது நடக்காத பொழுது இங்க ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இன்னமும் வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் வேண்டாம். என்னுடைய கேள்வி, இந்த பதிவினுடைய முக்கியமான சாரம் என்னன்னா, என்னுடைய வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு தெரியும், இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். தவெக தொண்டர்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயமான விஷயங்களால தலைமை வரைக்கும் அது போகுது. அவர் பேசக்கூடிய அரசியலை தவிர்த்துட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்களை தான் விமர்சிக்கிறாங்க. அவர் எடுக்கக்கூடிய அரசியலை விமர்சிக்க விடுங்க, நீங்க உங்களை கட்டுப்படுத்திக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இத karurல நீங்க செய்யல அப்படின்னு நம்ம சொல்ல வரல. karurல கட்டுக்கடங்காத கூட்டம் தான். அந்த கூட்ட நெரிசல் மக்கள் தவெக தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. அவர் நடிகரா பார்க்க வந்தாங்களா, இல்ல வந்து ரசிகரா வந்தாங்களா, தொண்டரா வந்தாங்களா, கட்சிக்காரங்களா வந்தாங்களா, அதெல்லாம் அப்புறம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க நடிகரா நினைச்சு வந்தாங்களோ இல்ல அரசியல் கட்சி தலைவரா நினைச்சு வந்தாங்களோ, இந்த ஆளுங்கட்சி மேல இருக்கிற வெறுப்பு, அதிருப்தி இதெல்லாம் ஆதரவா நான் இங்க காட்டணும் அப்படின்னு வந்தாங்களோ, அதெல்லாம் வந்து மக்கள் சைட்லயே கொடுத்துருவோம். ஆனா நம்ம திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, நீங்கள் எப்பவோ செய்த ஒரு விளையாட்டுத்தனமான விஷயம் கூட இன்னைக்கு விமர்சிக்கும் பொழுது இந்த சம்பவத்தோட கோர்த்து வைத்து பேசக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கம்பத்து மேல ஏறினது, மரத்து மேல ஏறினது, வண்டியில எகிரி குதிச்சது, இதெல்லாம் இன்னமும் வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் வைத்து ஒட்டுமொத்தமாக இது ஆர்கனைஸ்டு பண்ணப்படாத கூட்டம், அதாவது கட்டுக்கோப்புக்குள்ளார கொண்டு வராத ஒரு கூட்டம்னு நேரட்டிவை செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் கிட்ட நீங்க போகும்போது உங்களை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறீங்க, அதை வச்சுதான் உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் யாரை பண்றீங்களோ அவங்களுக்கான மதிப்பீடும். நீங்களே வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தலைமை வரைக்கும் அது பெரிய பிரச்சனையா போகும். அவங்க தலைமையே இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தரிப்பு உருவாகும். உங்களை வைத்துத்தான் உங்கள் தலைவரை எடை போடுகிறார்கள். மக்கள் கிட்ட நீங்க இன்னும் போக வேண்டியிருக்கு. இன்னமும் இந்த பயணம் இதோட முடிஞ்சிட போறது கிடையாது. ஆனால் இப்பொழுதும் மற்றவர்களை குறை மட்டும் சொல்லுவோமா, இல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கோமா? உச்சகட்ட வேதனையில இருப்பாரு விஜயனா, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவருக்கு அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் வேதனையில் இருப்பானா வேதனையில இருப்பான். சிலர் எல்லாம் இன்றும் சோசியல் மீடியால ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி விஜயண்ணா போட்டோவை வச்சுக்கிட்டு வேற வேற மாதிரி போஸ்டர்ஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் இன்னைக்கு அரசியல்ல செய்யறதுக்கு சிலர் தயாரா இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம எப்படி களைய போறோம்? நீங்க எப்படி களத்துல மக்களை சந்திச்சு மக்கள் பிரச்சனைகளை எடுத்துட்டு போய் மனுக்களாவோ போராட்டங்கள் மூலமாவோ தீர்வை கொண்டு வந்து சேர்க்கிறீங்க, அதை வச்சுதான் அடுத்த அடுத்த கட்டம் கட்சியினுடைய உங்களுடைய நிலைப்பாடு இருக்கும். தமிழ்நாடு இளைஞர் கட்சி பாத்தீங்கன்னா நிறைய மனுக்கள் கொடுக்குது. அது பெரிய பேசு பொருளாகாது, பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட்டம் கூட்ட மாட்டோம். எங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துங்கள்ல நம்ம போயிட்டு மனுக்கள் கொடுத்து அதை மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா புஷ் பண்ணுவோம். கொடுக்குற எல்லாமே உடனே சரியாயிடுதான்னா கிடையாது. அழுத்தம் எப்படி கொடுக்குறோமோ அதுதான் நடக்கும். இன்னொன்னு, சில சாத்தியமான சில விஷயங்களை மக்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும்னா அதை அட்ரஸ் பண்ணி பண்ணி கொடுக்குற விஷயங்கள். ஸோ நம்மளே உதவி பண்றதுன்னு இல்லை, அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாத விஷயங்களை சுட்டி காட்டக்கூடிய அடிப்படை விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிப்போமா இல்லையா?
ஸோ மாவட்டங்கள் தோறும் நீங்கள் நிர்வாகிகள் கூடி மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணலான்றதை நீங்க அடுத்து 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 எடுத்து செய்யணும். இதற்காக தலைமையில இருந்து அவங்க கொடுப்பாங்க. என்னடா இவன் அட்வைஸ்லாம் கொடுத்துக்கிட்டான், இவன் பெரிய பெரிய ஆளா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு நம்மளை விமர்சிக்கிறவங்க கிட்ட கூட இருந்து நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்றத விஜய் அண்ணா எப்பவுமே சொல்லுவார். நம்ம கிட்ட வர்ற பாசிட்டிவான விமர்சனங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை மேம்படுத்திக்க முடியும். நான் ரொம்ப பெரிய ஆளு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து அட்வைஸ் பண்ணதுக்காக இங்க வரல, உங்களுக்கு என்னோட நிறைய தெரியும். பட் இப்ப இருக்கக்கூடிய மனநிலையை நான் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி மூலமா நான் சொல்ல வந்தது இது மட்டும்தான். கண்டிப்பா எல்லா தலைவர்களும் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணிட்டு வெளியே வருவாங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்த கட்டமா மக்கள் எப்படி போய் சந்திக்க போறீங்க, அவங்க பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போறீங்களோ அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்றத வேண்டுகோளா இந்த காணொலி மூலமா வைக்கிறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய தவறுகளை அதை வந்து ஆக்கப்பூர்வமா மாத்துங்க, உங்களுடைய எனர்ஜி ஆக்கப்பூர்வமா மாத்துங்க. இன்னமும் இந்த சினிமா வீடியோஸ் கிளிப்ஸை தூக்கிக்கிட்டு இத்தனை வியூஸ் போயிடுச்சு, இத்தனை கோடி பார்வையாளர்கள் லைக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போஸ்ட் என்னால பார்க்க முடியுது. அதெல்லாம் நீங்க போடுறீங்களோ இல்ல ஃபேக் ஐடியில எவனோ போடுறானோ, உங்க மனநிலையை மாட்டிக்கிங்க. விமர்சனங்கள் வெளியே இருந்து வந்துகிட்டே இருக்கும். பொதுவா நீங்க வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் வந்து இந்த காணொலி மூலமா வச்சுக்கிறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. என்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட நிகழ்வுகளுக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாடு கட்சி சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி. நான் VELLORE NKR.